Hello friends, welcome to Lithika samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் thiruvathirai kali ரொம்ப சுலபமாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. thiruvathirai kali செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்துருக்குங்க. அது கடாயில் சேர்த்து நல்லா பொரியிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இந்த ரெசிபி வந்து நம்ம பச்சை அரிசியில் தான் செய்யணும். பொரி அரிசி எப்படி வறுப்போமோ அதேமாரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. பச்சரிசி வறுக்கும் போது நமக்கு அந்த வெள்ளை கலரில் தான் இருக்கும், கலர் மாறாது. பாருங்கள், அரிசியை வந்து இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. பாருங்கள், அரிசி நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு கொட்டி நல்லா ஆற விட்டுடலாம். அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவு பச்சை பருப்பு எடுத்துருக்கங்க, பாசி பருப்பு. இதையும் வந்து கடாயில் சேர்த்து நல்லா லேசாக கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கலாங்க. ரொம்ப வந்து கருக விட்டுறக்கூடாது, லேசாக கலர் மாறினா போதுங்க. பாருங்கள், இந்த கலருக்கு நல்லா வறுத்து எடுத்தாச்சுங்க. இதையும் நம்ம அரிசி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டும் நல்லா ஆற விட்டுடலாங்க. நல்லா ஆறின பிறகு வாசனைக்கு ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துருக்கோங்க. மூணு ஏலக்காவை சேர்த்து மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். ரவை பதத்துக்கு ரொம்ப கொர கொரன்னு அரைக்கக்கூடாதுங்க. நல்லா ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்தது ஒரு கடாய் எடுத்துக்கலாங்க. நம்ம அரிசி எடுத்த அதே கப்பில் ஒன்றரை கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் அளவு வெல்லம் கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப இனிப்பு அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா ரெண்டு கப்பு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நாலு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நாலு கப்பு தண்ணி சேர்த்த பிறகு வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. வெல்லத்தில் மண் தூசிலாம் இருக்கும், அதனால் நம்ம வடிகட்டி தான் செய்யணும். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சுங்க. இப்போ ஒரு கிண்ணத்தில் வடிகட்டிக்கலாம். பாருங்கள், வெல்லத்தில் எந்த அளவுக்கு தூசி மண் தங்கியிருக்குன்னு. இப்போ அந்த கடாயை நல்லா கழுவிட்ட பிறகு வெல்லம் தண்ணியை அந்த கடாயில் சேர்த்துப்போங்க. வெல்லம் தண்ணி நல்லா கொதிக்கட்டுங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. எந்த ஸ்வீட் செஞ்சாலும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து செஞ்சிங்கன்னா ஸ்வீட் வந்து நல்லா தூக்கி விடும். உப்பு சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுக்குங்க. அடுத்தது நம்ம அரைச்சி வச்ச மாவை இதோட சேர்த்து கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. பார்க்குறதுக்கு கட்டி முட்டியமாக இருக்கும். நமக்கு கலக்க கலக்க நல்லா கரைஞ்சி வந்துருங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டு இதேமாதிரி கைவிடாமல் இதேமாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த கட்டி முட்டிலாம் நல்லா உடஞ்சி இதுமாரி நல்லா ரெடி ஆகிடுங்க. ஒரு கப் அரிசிக்கு நாலு கப் அளவு தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், ரவை பதத்துக்கு நம்ம அரைச்சதுனால மாவு நல்லா வெந்துருச்சுங்க. மாவு நல்லா வெந்த பிறகு ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா கலந்து விட்டாச்சுங்க. அடுத்தது துருவன தேங்காவை வந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தேங்காவை சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சுங்க. அடுத்தது இதுக்கு ஃபைனல் டச்சாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. கடாயில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. இது கூட ஒரு அஞ்சு முந்திரி பருப்பை உடச்சி வச்சுருக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா கலர் மாற அளவுக்கு வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா கலர் மாறிடுச்சுங்க. இதை வந்து நம்ம களியில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப சுலபமான முறையில் நம்ம thiruvathirai kali நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். கட்டாயம் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.